1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 26ஆம் வசனம். எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஆண்டவர் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள் அல்லது Jesus வை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது ஆண்டவரால் பயன்படுத்தப்படுகிறவர்கள். அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். 27ஆம் வசனத்தில் சொன்னபடி அது முடியும் போது 2 தடவை அந்த வார்த்தை வருகிறது. 27ஆம் வசனத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். 28லையும் அவர் தெரிந்து கொண்டார், இல்லாதவைகளை தெரிந்து கொண்டார். அப்படி என்றால் ரட்சிக்கப்பட்டவர்கள், ஊழியக்காரர்கள், இவர்களில் பெரும்பாலோர் ஞானிகள் கிடையாது, பலசாலிகள் கிடையாது, பிரபுக்கள். பிரபுக்கள் என்பதற்கு உயர்குடி மக்கள், அதாவது விஐபி வீட்டில் பிறந்தவன் அல்லது விஐபி உயர்குடி மக்கள் அப்படின்னு ஒரு மொழிபெயர்ப்பு சொல்கிறது. அவங்க யாரையுமே அவர் தெரிந்து கொள்ளலை அப்படின்னு அர்த்தம் இல்லை. அவங்க ரொம்ப பேர் கிடையாது, அநேகர் இல்லை, ஞானிகள் இல்லைன்னு சொல்லப்படலை. ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்களே இல்லை, பிரபுக்களே இல்லைன்னு சொல்லப்படலை. அவர்கள் அநேகர் இல்லை, கொஞ்சம் பேர் தான். பைத்தியங்கள், பலவீனமானவர்கள், அதே போல அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், அவர்களை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அதே நேரத்தில் அவர் பிரபுக்களையும் தெரிந்து கொள்ளாமல் இல்லை. அப்போஸ்தலர்ல 13ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம், முதல் வசனத்துல, அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயீனும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். 5 ஊழியக்காரங்க அந்தியோகியா சபையில பர்னபா, சிமியோன், மனாயின், சவுல் இல்லையா? ஆனா அதுல மனாயின் என்பவன் அவன் தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்டவன், ராஜாவுக்கு வளர்ப்பு சகோதரன். தேசாதிபதி என்றால் ராஜா, ராஜாவாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்டவன் அப்படின்னா அரண்மனையில வளர்ந்தவன், அரண்மனையில மோசே மாதிரி அரண்மனையில வளர்ந்தவன் அப்படின்னா ஒரு பிரபு தானே. ஆண்டவர் அவனையும் தெரிந்து கொண்டு 5 ஊழியக்காரர்களில் ஒருவராக அந்தியோகியா பட்டணத்துல வைத்திருந்தார். அதனால ஞானிகளை, வல்லவர்களை, பிரபுக்களை ஆண்டவர் தெரிந்து கொள்வதில்லை என்று அப்படி முடிவு செய்துவிடக்கூடாது. அது ரொம்ப குறைவு. அதே போல லூக்கா 8ஆம் அதிகாரத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம பார்க்கிறோம். ஆஸ்திகளால் ஊழியம் செய்கிற பெண்கள் ஒரு கூட்டம் Jesus வோடு கூட இருந்தார்கள். லூக்கா 8:2, அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் 7 பிசாசுகள் நீங்கின மகதலேனாள் எனப்பட்ட மரியாளும் ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆசிகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேக ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள். ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும், ராஜாவுடைய பிஏ, காரியக்காரன்னா பிஏ, பர்சனல் செக்ரட்டரி, பிரதமருடைய பர்சனல் செக்ரட்டரி, அந்த மாதிரி தான் ராஜாவை ஏரோதின் காரியக்காரனாகிய கூசாவின் மனைவியாகிய யோவன்னாள், ராஜாவினுடைய நேர்முக உதவியாளருடைய மனைவி இயேசுநாதரோட உள்ள பெண்கள் குழுவில் இருந்தாள். அவன் பாருங்க எவ்வளோ அவ ஒரு மந்திரி மாதிரி தான். மந்திரி மனைவி, மந்திரி மனைவினா நிச்சயமாக பிரபு மாதிரி தானே. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணையும் தெரிந்து கொண்டு தன்னுடைய குழுவில், பெண்கள் குழுவில் ஆண்டவர் வைத்திருந்தார். அதனால ஞானிகளை, வல்லவர்களை, பிரபுக்களை ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை என்று அல்ல, ரொம்ப கொஞ்சம் பேர் தான். இப்படி இன்னொரு கோணத்துல பார்த்தா அப்படிப்பட்டவர்களையும் தெரிந்து கொள்கிறார். ஞானிகள், வல்லவர்கள், பிரபுக்களையும் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார் என்பதுல எந்த சந்தேகம் இல்லை. அதனால ஞானிகள், வல்லவர்கள், பிரபுக்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்காகவும் நம்ம ஜெபிக்கணும். அவர்களுக்கும் போய் சுவிசேஷம் சொல்லப்படணும். அப்போலஜெட்டிக் இவாஞ்சலிசம் என்று சொல்லப்படுகிற அறிவுபூர்வமான தர்க்க ரீதியான நற்செய்தி பணி, அது இந்த ஞானிகளை அவர்களை குறிவைத்து செய்யப்படுகிறது. வல்லவர்கள், பிரபுக்கள் இவர்களெல்லாம் குறிவைத்து அது செய்யப்படுகிறது. இலைட் இவாஞ்சலிசம்னு சொல்றாங்க. ரீச்சிங் அவுட் இலைட் குரூப், மேட்டுக்குடி மக்களை சந்திக்கிற பணி என்று அதை அழைக்கிறார்கள். அதுவும் ஒரு சிலர் அந்த தரிசனத்தோடு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அந்த இலைட் குரூப் இவாஞ்சலிசம், மேட்டுக்குடி மக்களை சந்திக்கிற நற்செய்தி பணிக்காக ஜெபிக்கணும். கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை கொடுத்திருப்பாரானால் அதிலே நீங்கள் தைரியமாக ஈடுபடுங்கள். கர்த்தர் பிரபுக்களையும் ஞானிகளையும் வல்லவர்களையும் சந்திப்பாராக. ஆமென்.